ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம லவ் ஆரக்கிள் ரீடிங்கில் வந்து உங்களோட Ex, இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட Ex உங்களை விட்டு போனதுக்கான காரணம் என்ன, அவங்க ஏன் போனாங்க, அண்ட் இப்போ அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன, அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, அவங்களோட தாட்ஸ் என்ன, இப்போது உங்களை மிஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யூனிவர்ஸ் கிட்டே கேட்போம். ஃபஸ்ட்டு ஒரு கார்டு நமக்கு ஜம்ப் ஆகிடுச்சு. ஷேடோ சைடு, அந்த கார்டு வந்து ஷேடோ சைடு கார்டு வந்திருக்கு. அடுத்து யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் Ex இப்போது என்ன எனர்ஜியில் இருக்காங்க, என்ன ஃபீலிங்ஸில் இருக்காங்கன்னு பார்க்கலாம். அடுத்த கார்டு சீக்ரெட்ஸ் வந்திருக்கு. ஓகே, அடுத்து மூணாவது கார்டு தேர்ட் பார்ட்டி. அடுத்து fourth card soul tie. Okay, அடுத்து அஞ்சாவது கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா அன்வர்த்தி. ஓகே ஓகே இந்த ஷேடோ சைட் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா you made me realise my flaws அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு ஒளியாக போயிருக்கீங்க. அவங்க வ அவங்க பண்ணியிருந்த தவறுகள், மூடி மறைச்ச தவறுகள், அவங்களோட ஷேடோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. இது அவங்களுக்கு ஒரு பயங்கர வலியை கொடுத்துருக்கு, ரொம்ப வேதனை வேதனையை கொடுத்துருக்கு. இருந்தாலும் இது வந்து ஒரு உண்மையான மாற்றத்துக்கான தொடக்கம் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரிய வர மெசேஜாக இருக்குது. அடுத்து சீக்ரெட்ஸ் கார்டு வந்திருக்கு. I have not told you everything அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இன்னும் சில உண்மைகளை வந்து உங்ககிட்ட மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலம் தெரியுது. நம்பிக்கைக்கு நான் நீங்கள் வச்சுருந்த நம்பிக்கைக்கு மாறாக அவங்க பல விஷயங்களை உங்ககிட்ட மறைச்சிருக்காங்க. இந்த தெரிஞ்சுக்க இதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைமிங் தான் வந்திருக்கு. இந்த அவங்க மறைச்ச சில விஷயங்கள் தான் உங்கள் பிரிவுக்கான காரணமாகவும் இருந்திருக்கு. அடுத்து தேர்ட் பார்ட்டி. தேர்ட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா there were other things that got in the way of us being together. Okay, என்ன சொல்கிறாங்கன்னா இது நிச்சயமாக வந்து ஒரு ஒரு மூன்றாவது விஷயம், மூன்றாவது நபர் வந்து மூன்றாவது நபராலேயோ இல்லை மூன்றாவது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை சார்ந்து தான் உங்களோட பிரிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அது வந்து ஒரு மூன்றாவது நபரோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது தெரியுது. ஒரு சோகமாக இருக்கலாம், ஒரு ஈகோ, ஒரு டைமிங், ஏதோ ஒரு ஒரு விஷயத்தில் மனசு வந்து ஒரு அடங்காமல் ஒரு ஒரு விஷயத்துக்கு இப்போ அடிக்ட் ஆகிருக்கு, ஏதோ உங்களை தவிர்த்து போயிருக்கு. மூணாவதாக ஒரு விஷயம் அவங்கள ஆட்கொள்கிறதுக்கு ஆட்கொண்டிருக்கு, உங்களை விட்டு விலகிறதுக்கும் அந்த ஒரு விஷயந்தான் காரணமாக இருக்குது. I always feel, அடுத்து ஷோ சோல் டை கார்டு வந்திருக்கு. I always feel connected to you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போவுமே உங்களோட இணைக்கப்பட்டிரு இணைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் தான் இருக்கார். இது வந்து இந்த சோல் டை வந்து நீங்கள் எங்கே இருந்தாலுமே, எந்த மாதிரியான நிலையில் இருந்தாலுமே இந்த இது வந்து ஒரு ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரியான ஒரு கார்டு தான் இந்த கார்டு.
ஓகேங்களா? அதனால் இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் முடியலை அப்படிங்கிறது தெரியுது. ஸோ எந்த தொடர்புமே இல்லை அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த கா இந்த உங்களோட சோல் கனெக்ஷன் இன்னும் இருக்குது, இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் உயிரோடு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இந்த எமோஷன்ஸ் எதுவுமே வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் உள்ள எமோஷன்ஸ் குறையாமல் இருக்குது அப்படிங்கிறது இந்த சோல் டை கார்டு மூலயமா தெரியுது. அடுத்து ஃபைனலாக என்ன வந்திருக்குன்னா unworthy card. You are a better person than I am அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை விடவும் நீங்கள் வந்து ஒரு சிறந்த நபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்கள வந்து குறைவாக எடை போட்டுக்கிறாங்க, அவங்களையே வந்து அவங்க குறைச்சி மதிப்பிட்டுருக்குறாங்க. உங்களோட வந்து உங்களோட உண்மையான காதல், அந்த தூய்மையான காதல், இது எல்லாமே வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு ஈக்குவலாக அவங்க இல்லை, என்னை விடவும் நீ சிறந்த நபர் அப்படின்னு உங்களை சொல்கிறாங்க. ஓகேவா? அதனால தான் அவங்க வந்துட்டு உங்ககிட்ட உங்கள் கூட இருக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை, அவங்க வந்து உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுறதுக்கு டிசர்வான பர்சன் இல்லை அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த இந்த இதில் என்ன அப்படின்னா ஓவரால் மெசேஜாக பார்த்தோன்னா ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி ரிலேஷன்ஷிப்பால் தான் வந்து உங்களோட தேர்ட் பார்ட்டியோட இன்டர்ஃபியரால் தான் உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து கட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட நிறைய சீக்ரெட்ஸை மறைச்சிருக்காங்க, நிறைய ரகசியங்கள் எல்லாம் மறைச்சிருக்காங்க. மேபி இந்த தேர்ட் பார்ட்டியால் கூட இருக்கலாம். மே வேறு ஒருத்தவங்க உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் என்டர் ஆனதுக்கப்புறம் அந் அது தொடர்பான தகவல்களை அவங்க மறைச்சிருக்கலாம். அந்த தவறுகளை நீங்கள் கண்டுபிடிச்சி வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம். அதை அதனால் ஏற்பட்ட பிரிவு தான் இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நோ கான்டாக்ட் பிரேக்கப்பாக இருக்குது. இருந்தாலுமே இந்த பிரிவு இருந்தாலுமே கூட ரெண்டு பேருமும் சோல் லெவலில் ரெண்டு பேருமே கனெக்டடாக இருக்கீங்க. ஒரு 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 ஆன்மீக உறவு அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் உங்களுக்குள்ளே இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கல, எந்த கான்டாக்டும் இல்லை, ரொம்ப மன வலி வேதனையில் இருக்கீங்க ஒரு பெரிய துரோகத்தால். ஆனாலுமே உங்களோட சோல் லெவல் கனெக்ஷன் மட்டும் அப்படியே இருக்குது அப்படிங்கிறது தான் தெரியுது. இப்போ உங்கள் பர்சன் வந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ணுறாங்க. நீ வந்து என்னை விட சிறந்த பர்சன், நீ சிறந்த ஒரு ஆள், என்ன நான் வந்து உனக்கு ஈக்குவலான ஆள் கிடையாது, உனக்கு சமமான ஆள் கிடையாது, நான் வந்து உன்னை விடவும் குறைவான ஆள், குறைவான ஒரு மதிப்பில் தான் இருக்கேன் அப்படின்னு அவங்களே அவங்களையே அவங்க வந்து குறைச்சி மதிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா உங்களோட லவ்வை வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. இது வந்து இப்போ ஒரு தேர்ட் பார்ட்டியால் தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரால் உங்ககிட்டேருந்து விலகுனாங்க, நிறையா ரகசியங்களெல்லாம் மறைச்சாங்க, அதை நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க, ஒரு பிரிவு ஏற்பட்டுருச்சு. இப்போ உங்கள் பர்சன் உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த அன்வர்த்திங்கிறது வந்து ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி தான். You are a better person than I am அப்படிங்கிறது வந்து ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி. அவங்க உங்களை உங்கள் லவ்வை இப்போ ரியலைஸ் பண்ணிவிட்டு உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. ஆனால் இந்த இப்போ இப்போ பிரிஞ்சிருக்கிறது எதுக்காக அப்படின்னா, எப்போவுமே வந்து ஒரு ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நம்ம ரீடிங்கில், ஒரு ட்ரூ வந் லவ் வந்து ஒரு ட்ரூ லவ் எப்போவுமே ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கும்.
திரும்ப தேடி வரும். நம்ம ஒருத்தங்களை ட்ரூவாக லவ் பண்ணணும், ஒரு உண்மையான அன்பை காட்டணும்னா கண்டிப்பாக ஒரு பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப அவங்க ஒரு தடவை நம்மக்கிட்ட வருவாங்க, நம்மளை ரியலைஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி எனர்ஜி தான் இந்த இடத்துல இருக்குது. இந்த இப்போ இப்போ உங்களுக்கான பிரேக்கப் ஒரு நல்ல ஒரு சோல் லெவல் கனெக்ஷன், திடீர்னு ஒரு பிரேக்கப்பில் பிரிஞ்சு இருக்காங்க, ஒரு டெம்ப்ரவரி பிரேக்கப் இருக்குது அப்படின்னா யூனிவர்ஸ் வந்து எதையோ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு, அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸை கொடுக்குது, ஒரு டைமை கொடுக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் இருக்கும்போது நீங்கள் இப்போ பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களோட நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களை புரிஞ்சுக்கணும். இந்த இந்த ரிலேஷன்ஷிப் ஃபர்தராக கண்டினியூ ஆகணும், ஒரு ஒரு லெசனுக்கு அப்புறம் இது கண்டினியூ ஆகணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸோட முடிவாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங் மூலியமாக தெரியுது. ஸோ அவங்க வந்து உண்மைகளை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்துடும். உங்களுக்கான ஒரு மன அமைதி, ஒரு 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 தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டலாக வந்து இந்த இந்த பிரேக்கப் பீரியட், இந்த நோ கான்டாக்ட் பீரியட் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங் மூலியமாக தெரியுது. ஸோ சோஃபார் இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் பர்சன் இப்போ மிஸ்ஸிங் எனர்ஜியில் இருக்காங்க. மேபி தேர்ட் பார்ட்டியோட அவங்களுக்கு மே ஏதாவது ஒரு அவங்களோட ரியாலிட்டி தெரிஞ்சிருக்கலாம், அவங்க கூட ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்திருக்கலாம். உங்களை அவங்க இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வரணும். ஒரு ஒரு இடத்துல உங்களை ரியலைஸ் பண்ணுறாங்க, மிஸ்ஸிங் எனர்ஜி இருக்குது, அதே இடத்துல சோல் லெவல் கனெக்ஷனும் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் பர்சன் திரும்பி வரத்துக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. பட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது வந்து என்னோடய சஜஷன் தான், வேணா நீங்கள் எடுத்துக்கலாம். யாருக்காகவும் எப்போவும் வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் ஹெல்த்து கவனிங்க, உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்க இந்த ரீடிங் பார்த்துட்டோம் அவங்க வருவாங்க கண்டிப்பாக அப்படின்னு அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. வந்தால் வரட்டும், வரலனாலும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ நாள் பேசாமல் இன்னொருத்தங்க உங்களை விட இன்னொருத்தங்க முக்கியம்னு சொல்லிட்டு போன ஒரு நபருக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது வந்து ஜெண்டர் பேஸ்டாக நான் பேசல, மேல் ஃபீமேல் ரெண்டு கலெக்டிவ்ஸ்க்காகவும் ஆன ஒரு ரீடிங் தான் இது. ஸோ நீங்கள் யாருக்காகவும் வெயிட் பண்ண வேண்டாம். உங்களை விட ஒருத்தர் முக்கியம்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூனிவர்ஸ் ஒரு நல்ல லெசனை கொடுத்துருக்கு, அவங்க கண்டிப்பாக திரும்பி வருவாங்க. திரும்பி வந்தால் அக்செப்ட் பண்ணிக்கிறதும் அக்செப்ட் பண்ணாததும் உங்களோட விருப்பம். பட் ஸ்டில் நீங்கள் வந்து யாருக்காகவும் எப்பவும் வெயிட் பண்ணாதீங்க. நம்மளோட டைமை நம்ம யாருக்காகவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம நம்ம விஷயத்தை பார்த்துட்டு நம்ம ஷைன் ஆகிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை மிஸ் பண்ணவங்க, நம்மளை விட்டுட்டு போனவங்க, வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போனவங்க கண்டிப்பாக நம்மளை மிஸ் பண்ணுவாங்க, நம்மளை தேடி வருவாங்க. ஓகேவா? அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வேலையில் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்கள் ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்கள் ஹெல்த்தில் கான்ஷியஸாக இருங்க. ஓகேங்களா? இதுதான் நான் சொல்கிற சஜஷனாக இருக்கும். பட் ஸ்டில் அந்த பர்சன் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது, அவ்வளோதான். இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களோட Ex மிஸ்ஸிங் எனர்ஜியில் இருக்காங்க, கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும், பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் sunshine tarot reading சேனலோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம அங்கே என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவை அப்படிங்கிறத பேசிக்கலாம். ஓகேவா? இது மாதிரி தொடர்ந்து நம்ம இந்த soul connection level, no contact breakup, இந்த மாதிரியான மேரிட் கப்புள்ஸ்குள்ளே இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அவங்களுக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப், அதை பற்றின ரீடிங்ஸ்லாம் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்டே டியூனாக இருங்க. Okay, thank you.